Sivakumar அவர்களுக்கு அவரோட வயசான ஃபேன் ஒருத்தர் வந்து அவருக்கு சால்வை பொருத்த வந்தாங்க. பட் அந்த சால்வையை புடுங்கி தூக்கி எறிஞ்சிட்டு கோவமா அந்த இடத்துல இருந்து நடந்து போயிட்டாரு. ஸோ இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. பழகருப்பை அவர்கள் வந்து இப்படிதான் உருவானேன் அப்படின்ற ஒரு புக்கு எழுதி அந்த புக்கை வெளியீட்டு விழாவுக்கு சிவகுமார் அவர்களை சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்காங்க. ஸோ அந்த விழாவுக்கு போன சிவகுமார் அவர்கள் பழகருப்பையா அவர்களை பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அண்ட் அவரை புகழ்ந்தும் தள்ளி இருந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம சிவகுமார் அவர்கள் பழக்கருப்பையா காலில் விழுவும் செஞ்சிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, என்னோட ரெண்டு வயசு சின்னவர் பழக்கருப்பையா, ஆனா நான் அவர் காலில் விழுவேன் அப்படின்னு சொல்லி நேரா போய் அவர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு வந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த புக்கை வெளியிட்டதுக்கு அப்புறமா அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பும் பொழுது அவருடைய வயசான ஃபேன் ஒருத்தர் வந்து அவருக்கு சால்வை போத்துறதுக்காக வந்திருக்காரு. அண்ட் அதை பார்த்த சிவகுமார் அவர்கள் அந்த சால்வையை பிடுங்கி கீழே தூக்கி எறிஞ்சிட்டு ரொம்ப கோவமா அந்த இடத்த விட்டு வெளி நடப்பு செஞ்சிருக்காரு. அண்ட் அதை பார்த்த உடனே அந்த ஃபேன் வந்து பயங்கர சோகத்துல ஆழ்ந்துட்டாரு. அண்ட் அவரோட முகத்திலே வந்து அவர் எவ்வளவு சோகமா இருந்தார் அப்படின்ற விஷயம் ரொம்ப கிளியரா தெரிஞ்சிச்சு. ஆல்ரெடி சிவகுமார் அவர்கள்ட்ட பெர்மிஷன் வாங்காம சிவகுமார் அவர்கள் கூட செல்ஃபி எடுத்துக்க முயன்ற ஒரு நபரோட போனை பிடுங்கி தூக்கி எறிஞ்சு அந்த சம்பவம் சோஷியல் மீடியால பயங்கரமான பேசும் பொருளா மாறி இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறமா ஸோ இந்த விஷயம் இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. அண்ட் சிவகுமார் அவர்கள் எதனால இப்படி பண்ணார் அப்படின்ற மாதிரி கேள்வி.